Welcome to crazy Thamizhachi. நம்ம crazy Thamizhachi சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jallikattu ஸ்பெஷல், அலங்காநல்லூர் ஸ்பெஷல் தாங்க. இன்றைக்கி ஜல்லிக்கட்டை பற்றின நிறைய விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் வலம் வரப்போகுது. எடுத்தோன்னே எல்லாருமே jallikattu அப்படின்னா வாடிவாசலை காமிப்பாங்க, இவங்க என்ன கோயிலை காமிக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, இந்த கோயிலோட காளையை தான், முதல் காளையை தான் வந்து ஜல்லிக்கட்டில் ஒவ்வொரு வருஷமும் வைப்பாங்க. அதுதான் வந்து ஊர் வழக்கம். இந்த கோயிலுக்கு வந்து தான் ஒவ்வொரு காளையுமே வந்து வேண்டிட்டு போவாங்க. மாட்டை எல்லாருமே கொண்டுட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி மாடுபிடி வீரர்கள் யாராக இருந்தாலும் இங்கே வந்து வந்துருவாங்க. வந்துட்டு இந்த கோயிலில் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போவாங்க. எந்த ஒரு கேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு ரிலீஜனாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு பாகுபாடே கிடையாது. இந்த கோயிலுக்கும் வந்து பாகுபாடு கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து இந்த கோயிலில் வந்து வழிபாடு நடத்திட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கே போவாங்க. அதே மாதிரி முதல் காலையும் இந்த கோயில் காலை தான் அவுத்து விடப்படும். இதுதான் இந்த ஊர் வழக்கம், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டோட வழக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மிகவும் பழமையான கோயில், ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாராலையும் நம்பப்படுது. இந்த கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா முனீஸ்வரர் ஆலயம், அது போக காவல் தெய்வமாக வந்து நம்மளுக்கு வந்து ஐயனார் இருக்காங்க. இதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாராலையும் நம்பப்பட்டுட்டு வருது. அதே மாதிரி இங்கே வழிபாடு வந்து ரொம்பவே பிரபலமாக இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த கோயிலில் வந்து திருவிழா நடத்துவாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவரை உங்களுக்காக காமிக்கிறேன். தரிசனம் பண்ண ஆசைப்படுறவங்க தரிசிச்சுக்கோங்க.
இதுதான் அலங்காநல்லூர் jallikattu நடைபெற இருக்கக்கூடிய வாடிவாசல் பகுதி. இந்த வாடிவாசல்ல இருந்தால் காளை மாடுகள் எல்லாத்தையும் அவுத்து விடுவாங்க. இந்த பகுதியில் தான் வீரர்கள் அந்த காளை மாட்டை குறிப்பிட்ட எல்லை கோடுக்குள்ளே பிடிச்சு பரிசுகளையும் வாங்குவாங்க. அலங்காநல்லூர் வாடிவாசல் முன்னாடி நிற்கிறதே ஒரு தனி கெத்து தான். ஸோ ஒவ்வொருத்தருமே செல்ஃபி எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. அந்த ஒரு சீனை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
அலங்காநல்லூரில் ஒரு காளை வளர்க்கக்கூடிய நபரை சந்திக்க போகிறோம். அவங்க யார் என்ன அப்படின்னு கேட்கலாம். அண்ட் அவங்க வளர்க்கக்கூடிய காளை எப்படிப்பட்டது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், முதல் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. உங்களோட பேர் என்ன?
லோகு முனியாண்டி கோயில் பூசாரி பேரன்.
நீங்கள் சொந்த ஊரே அலங்காநல்லூர் தான் இல்லையா? முனியாண்டி கோயிலோட பூசாரியோட பேரன். சரி சரி. எவ்வளோ
பாரம்பரியமாக நாங்கள் அலங்காநல்லூரில் தான் இருக்கோம். தாத்தா, அப்பா, நான். அதுக்கு முன்னால் முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் தான் இருக்கோம், அங்கே தான் இருக்கோம். ஜல்லிக்கட்டுலேயே நம்ம மாடு தான் முதல் மாடு, முனியாண்டி கோயில் மாடு தான் ஃபஸ்ட் மாடு அவுப்போம். அவுத்துட்டு தான் மெத்த மாடு வலச மாடு, மூணாவது அரியமலை கோயில் மாடு. அவுத்ததுக்கப்புறம் தான் மெத்த மாடு எல்லாமே அவுக்க ஆரம்பிப்பாங்க.
உங்களோட மாடோட பேர் என்ன? மாடு அப்படின்னு சொல்கிறத விட அதை நீங்கள் செல்லம்மா எப்படி கூப்பிடுவீங்க?
தம்பி நொண்டிச்சாமி பேர், இது பேர் நொண்டிச்சாமி. இன்னொருத்தர் இருக்கான் முத்துக்காலை, இன்னொருத்தர் இருக்கான் சின்ன நொண்டின்னு இருக்கேன், இன்னொருத்தன் வெள்ளைன்னு ஒருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் காமராஜர்னு ஒருத்தன் இருக்கான்.
ஸோ இத்தனை காளைகளை நீங்கள் வளர்த்துட்டு வரீங்க இல்லையா? ஒரு காளை வளர்க்குறதே ரொம்பவே பெரிய விஷயம், கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு காளையை வளர்க்குறதுக்கு அந்த அளவுக்கு செலவாகும் அப்படின்ட்டு. நீங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி 4 காளையை வச்சு வளர்க்குறீங்க? ஒருவேளை ஆண்டாண்டு காலமாக நீங்கள் வளர்த்துட்டு வந்தனால இந்த விஷயம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, இல்லை நீங்கள் இந்த மாடோட ஒன்றி இருக்கிறதுனால அப்படி இருக்கா?
மாடு கூட ஒண்டி இருக்கிறது ஒன்று. இதோட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என் வீட்டில் என் மனைவி இருக்கிறது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என் மனைவி இருக்கிறதுனால தான் கூட நமக்கு நல்லா ஒத்தாசை பண்ணுறாங்க. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது.
இப்போ வந்து அவங்க எதுவுமே சொன்னது இல்லையா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் மாடு மாடுன்னு மாடு கூடயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக இவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்களே அப்படின்ட்டு. பொதுவாக வந்து வீடு அப்படின்னு இருந்தாலே குழந்தைங்களை கவனிக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா விஷயமும் அப்படின்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மனைவி வந்து இந்த அளவுக்கு உங்களோட தம்பியை வளர்க்குறதுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
jallikattu வச்சே தான் எனக்கு மனைவி வந்தாங்க. jallikattu மாடுபிடி வீரனாக இருக்கும்போது தான் எனக்கு காதல். அவங்க மனைவியோட அப்பா வந்து மாடு வச்சுருந்தாங்க. மாடு பிடிக்கிறது அவங்க கேசட் போட்டு அவங்க மாடை பார்க்கையில நம்ம உள்ளூர்காரனும் இந்த மாதிரி மாடு பிடிக்கிறான்னும் போது நம்ம அவங்க வீட்டுக்கு போக வர இருந்தோம். லவ் ஆயிடுச்சு. அதில் கல்யாணம் முடிச்சிட்டோம். கல்யாணம் முடிஞ்சு இப்போ என்னுடைய மனைவியே மாடு வாங்க சொன்னது, இந்த மாடை வாங்க சொன்னதெல்லாம் என் மனைவி தான் பணம் கொடுத்தாங்க வாங்க சொல்லி, நல்ல மாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வாங்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி நல்ல ரிசல்ட் மாடாக இருக்குது. நம்ம மதுரை மாவட்டத்தில் இது ஒரு மாடு நல்ல விளையாட்டு மாடில் இது ஒன்றா நிற்கிது. இப்போ
இல்லை, இப்போ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக மாடு வந்து ஜெர்க்காச்சு மண்ணே மண்டே இப்படி ஆட்டும் போது எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாடு கூடயே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பயம் தெரியாதா? இல்லை அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க மாடை?
அது பையன் தெரியும், அதோடைய குணங்கள் தெரியும். அது ஒரு மொழி நல்லா முழிச்சு பார்க்கும். அப்படி ஒரு மாதிரியாக முறைச்சி பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த டயத்தில் பக்கத்தில் போக மாட்டேன். இந்த மாடு ஒரு மாடு தான் சேட்டை ஓவராக பண்ணும். அது பேருக்கு ஏத்தாப்புல நொண்டிச்சாமி பேருக்கு ஏத்தாப்புல சேட்டை பண்ணும். மெத்த மாடுகள்லாம் அவ்வளோவா கோவப்படாது. நம்ம சவுண்டை கொடுத்துட்டோம்னா சரி அண்ணே கோவமாட்டேன்னு சொல்லி அது அமைதியாகிக்கிறோம்.
சரி, இப்போ இந்த மாடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க? எப்படி வந்து உங்களோட பாஷையை உங்களோட மாடுகிட்ட புரிய வைப்பீங்க?
அது தம்பி நம்ம சவுண்டு குரல் ஓங்கி கொடுத்தாலே புரிஞ்சுக்கிடுவேன். அண்ணே கோவமாட்டான்டா அடிப்பான்டா அப்படின்றத அது தெரிஞ்சுக்கிறோம்.
மற்ற யாராவது தொட்டால் பயங்கரமாக மாடு கொந்தளிச்சிரும். பட் ஆனால் உங்களோட அண்ணன், அதாவது அதோட அண்ணன் நீங்கள் அப்படின்றதுனால உங்கள் தம்பி ரொம்ப அமைதியாயிரும் இல்லையா?
ஆமாம், அமைதியாகிடுவாப்புல. நமக்கு வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும்தான் அது சாந்தமாக இருக்கும். மெத்த மாதிரி பசங்க 10 பேர் நம்ம கூட எப்பயுமே இருப்பாங்க. jallikattu பயிற்சி மையம் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பசங்கள்லாம் மெத்த மாடுகள்லாம் மாற்றி கட்டுவாங்க. அந்த மாடை தொட மாட்டாங்க, பக்கத்தில் போக மாட்டாங்க. அது சேட்டை பண்ணி குத்திப்பிடும்.
இப்போது எத்தனை வருஷமாக இந்த நொண்டிச்சாமி மாடை வளர்த்துட்ருக்கீங்க?
இது 2 வருஷமாக தான் வந்திருக்கு. இப்போ
2 வருஷத்தில் எப்படி இவ்வளோ பெரிய மாடாச்சா? இல்லை நீங்கள் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போது நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா?
சின்னதாக வாங்கிட்டு வந்ததா இப்போ 2 வருஷமாக அதுக்கு சாப்பாடு கொடுத்து வளர்த்து நல்லா கொஞ்சம் நீச்சல் போட, வாக்கிங் பிடிச்சிட்டு போக, இது போக ஸ்பெஷல் சாப்பாடெலாம் கொடுத்து அதுக்கு ஸ்டடி பண்ணி வச்சுருக்கோம். ரெடியாகி கொண்டு வந்துட்டோம்.
ஒரு மாடு வந்து சராசரியாக வளர்ந்து இவ்வளோ பெருசாக வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
6 மாதத்துக்கு ஒரு தடவை பல் போடும். 6 மாதத்துக்கு ஒரு இப்போ வந்து 4 பல் இருக்குது. இந்த தை மாதத்துல வந்து இன்றைக்கி 4 பல் ஜல்லிக்கட்டுக்கு தகுதியோடு இருக்குது. இன்னும் அடுத்த 6வது மாதத்தில் வந்து 6 பல் போட்டுரும். அதுக்கு அடுத்து வரும்போது கடை சேர்ந்துடும். இப்படி 6 மாதத்துக்கு ஒருக்க வயசு கூட்டிகிட்டே போகும். அதுக்கு
ஸோ அப்போ அந்த மாட்டோட பல்லை வச்சு தான் நீங்கள் அதோட வயசே கால்குலேட் பண்ணுறீங்க இல்லையா?
வயசே நாங்கள் வயசே பார்க்குறது அதில் தான்.
சரி சரி. இப்போ இது போக நீங்கள் நிறைய மாடு வச்சுருக்கீங்க, எப்படி இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு கூட்டிகிட்டு போகிறீங்க? இப்போ வந்து சில டயத்தில் 2 மாடு வந்து சண்டை போடும், முட்டிக்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ஒரே நேரத்தில் நீங்கள் 4 மாடு இப்படி வரிசையாக கட்டி வச்சிட்டிங்கன்னா நிறைய பிரச்சனை வரும். அப்படி ஒரு ஆளாக நீங்கள் இருந்து அந்த மாதிரி அத்தனை மாடை எப்படி சமாளிக்கிறீங்க?
கூட வீட்டுக்காரமாக இருக்குது. நம்ம பயிற்சி மையம் நடத்துகிறோம். பசங்க கூட இருக்காங்க, அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது போக நம்ம தம்பியை கூட பிறந்த தம்பி இருக்காங்க, சித்திப்பாங்க, பெரிய பாப்பாங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
நம்ம ஜல்லிக்கட்டுலேயே வந்து அலங்காநல்லூர்னும் போது நல்லா ஆர்வமுள்ள பசங்க நிறையா பேர் நம்மக்கிட்ட வருவாங்க. மாடு ஏற்ற போகணும்டா, நானும் சொல்லிடுவேன், டே டோக்கன் வந்துருச்சுடா மாடு ஏற்றணும்டா அப்படின்னு சொன்னோன்னே அன்றைக்கி முதல் நாளே வந்துடுவாங்க. அது 2 நாளைக்கு முன்னாலே அவங்களும் விரதம் இருந்துருவாங்க, சுத்தபத்தமாக இருப்பாங்க. ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டு jallikattu போகிறோம்டா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்குருவாங்க. jallikattu போயிட்டு வந்ததுக்கப்புறம் மாட்டுக்கு கட்டத்தெருவில் வச்சு சாம்பிராணி போட்டு அதோடைய நெத்தி பீஸு இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு மெத்த மாதிரி அவங்களே மெத்த விஷயங்கள் சாப்பிட்றது, இந்த உடம்பு வலிக்கிட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடுவாங்க.
ம். சரி சரி. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துறது ரொம்பவே நல்லது. இருந்தாலும் இப்போ வந்து நீங்கள் மாடு பயிற்சி மையம் வச்சு நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லையா? இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? இல்லை எவ்வளோ நாளாக இதை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க? திடீர்னு ஆரம்பிச்சதா, இல்லை முன்னாடி இருந்தே இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா? இல்லை வேறு யாராவது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா?
கேட்டிருக்காங்க, பயிற்சி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. பயிற்சி மையம் பதிஞ்சிருக்கோம், கவர்மெண்ட்லேயே 2018லேயே பதிஞ்சிருக்கோம். தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையம் சொல்லி பதிஞ்சு அது போராட்டத்துக்கெலாம் அதை தான் யூஸ் பண்ணோம். இப்போ jallikattu தடைப்பட்டப்போ அதை வச்சு தான் போராடி இப்போயுமே இந்த ஆன்லைனுமே வந்ததுக்கப்புறம் இந்த பயிற்சி மையத்தை வச்சு தான் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்து அந்த லெட்டர் பேடை வச்சு நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம்.
இப்போது நீங்கள் பயிற்சி பெற வரக்கூடியவங்ககிட்ட கட்டணம் எதுவும் வாங்குறீங்களா, இல்லை ஃப்ரீயாக தான் அந்த பயிற்சி கொடுக்குறீங்களா?
ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம், ஃப்ரீ தான். அந்த பசங்க வரும்போது ஃபஸ்ட் எய்டு வாங்கிட்டு வர சொல்லிடுவோம். ஃபஸ்ட் எய்டு அந்த உள்ள தேவையில்ல அந்த கட்டுப்புற துணி, கார துணி, இந்த மாதிரி டிஞ்சர் இதை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும்.
ம்.
ஒவ்வொரு பசங்களும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. காலையில் காலையில் அவங்கள வந்து ரன்னிங் போக சொல்லுவேன்.
ம்.
5 கிலோமீட்டர் நானும் கூட போவேன். போயிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு வந்தோடனே ஒரு நாள் டு ஒரு நாள் கிணத்துல நீச்சல் அடிப்பு சொல்லுவேன்.
ம்.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நீச்சல் அடிப்பாங்க. சாயங்காலம் சாயங்காலம் கபடி ப்ராக்டிஸ் கொடுப்போம். கபடி விளையாட தெரிஞ்ச பசங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கை மூமெண்ட்டு, அந்த மாடு விரட்டியே வருதுன்னா ஓடுறதுக்கு கிடைக்கும் எல்லாம்.
ம். லெக் மூமெண்ட்டு.
அந்த வாசி கபடி சொல்லிக் கொடுப்போம். கீழே படுத்துக்கிட்டு உருண்டு உருள சொல்லுவோம். ஸ்பீடாக உருண்டு போங்கடா, மாடே வந்து கொம்பு வச்சு குத்துதுன்னு சொன்னால் உருண்டு போகிறது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து நம்ம டீமில் உள்ள ஆளுகளே வந்து மாடை வந்து பின்னால் கூடி தட்டி மாடை திசை திருப்புறது.
ம். ம்.
ஒருத்தனை குத்தும் போது பின்னால் போய் வாழை பிடிக்கிறது, இல்லைன்னா தொடையில் தட்டி விட்டு போனோம்னா அவனை திரும்பும்போது இவனை காப்பாற்றி தூக்கிடுவோம்.
ம்.
அந்த இதுக்காக வந்து நாங்கள் சிலதை பயன்படுத்துவோம்.
நிறையா இந்த மாதிரி நிறைய பயிற்சி கொடுக்குறீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது வந்து ஆசைப்படுவாங்க, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பயிற்சியில் நம்மளும் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும், எப்படி போகணும்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை உங்கள் நம்பர் கொடுத்தா அவங்க காண்டாக்ட் பண்ணலாமா? இந்த பயிற்சி மையத்தை எப்படி வந்து அணுகிறது?
ஃபோன் நம்பர் மூலியமாகவே வந்துடுவாங்க. நாங்கள் ஒரு டேட் சொல்லிடுவோம். இப்போ மாதத்தில் 2 நாள் பயிற்சி கொடுக்குறோம்னா நம்ம ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கிறோம். அதுக்கு நோட்டு வச்சுருக்கோம். அந்த நோட்டில் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், தம்பி இன்ன கிழமை வந்துடு, அந்த இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்க வந்துடுவாங்க. அவங்களுக்கு தக்கன அதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் அவங்களுக்கு வந்து வார்ம் அப் பண்ண எடுக்க சொல்லுவோம். வார்ம் அப் எடுத்து யூனிஃபார்ம் கொடுத்து சொல்லிக் கொடுப்போம். அப்போ பயிற்சி கொடுக்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு வந்து சைக்கிள் டியூப் இருக்குல்ல, சைக்கிள் டியூப் வந்து கும்பலை சுற்றிடுவோம், நல்லா டைட்டாக சுற்றிடுவோம்.
ம். ம். அடி எதுவும் படக்கூடாதுன்றதுக்காக.
ஆமாம், நம்ம பயலுக பிடிக்கும்போது பயலுகளை குத்தினாலும் காயம்படாத அளவுக்கு டியூப்பு சுற்றிடுவோம்.
ம்.
அதுக்கு தக்கன ஒரு 10 அடி கவுரு கட்டி கீழே அம்மிகள் போட்டு அந்த இதில் ப்ராக்டிஸ் சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
மாட்டுக்கும் சொல்லிக் கொடுப்போம், பசங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
ஸோ நான் இவங்களோட நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அலங்காநல்லூருக்கு வந்து முனியாண்டி கோயில் அப்படின்னு கேட்டால் யாருனாலும் சொல்லிடுவாங்க. அவங்கக்கிட்ட கூட வந்து கேட்டிங்க அப்படின்னாலும் அதுக்கு பக்கத்தில் தான் இவங்க வந்து அந்த பயிற்சி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. வந்து லோகோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னாலே யாருனாலும் சொல்லிடுவாங்க. வேணுன்றவங்க நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாடு இவ்வளோ சாதுவாக இருக்குது, என்ன சொல்கிறது, ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தான் இருக்குது. நானே வந்தோடனே டக்குன்னு பயமாக இருந்துச்சு. இப்போ வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. இந்த மாதிரி இவ்வளோ சாதுவாக இருக்கக்கூடிய மாடு அந்த இடத்துக்கு போனோன்னே எப்படி அப்படி வெறித்தனமாக ஓடுது?
இந்த விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அன்னைக்கு jallikattu கிளம்பும் போது அதுக்கு வந்து சோடனை பண்ணுறதுலேயே தெரிஞ்சுக்கிறோம். சோடனை பண்ணுறோம், நெத்தி பீஸ் கட்டுறோம். அந்த இடத்துல கொண்டு போய் கோயில் வீட்டில் வச்சு தான் சோடிப்போம். அப்போ வந்து அந்த நெத்தி பீஸ் கட்டிட்டு சாம்பிராணி போட்டோம்னாலே தெரிஞ்சுக்கிடுவாப்புல, ஆகா எங்கேயோ வெளியில் கொண்டு போகிறான்டா. கவுரு புது கவுரு மாத்திரம்ல, புது கவுரு மாத்திரம், அந்த மூக்கு கவுரு புதுசு கோர்க்கும் போது அதை தெரிஞ்சுக்கிறோம். சரி அண்ணன் எங்கேயோ jallikattu தான் நம்மளை கூப்பிட்டு போகிறான்டா அப்படின்னு சொல்லி அது அந்த இதை அந்த விராயத்தை ஏற்றிக்கிறோம், அது டெம்பர் பண்ணிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். அப்போ அதுக்கு தக்கன அதனுடைய சுயநலத்தை மாற்றிக்கிறோம். அது நடந்து வர்றது, வண்டியில் ஏறுறது, அது ஒரு ஆனந்தமாக வந்து ஏறும். அந்த jallikattu க்கு போகிற களத்தில் போய் ஆனந்தமாக இறங்கிரும். மாடுகளை பூரா பார்த்து சந்தோஷப்பட்டு அன்னைக்குன்ற சூழ்நிலைக்கு கட்டுத்தரையில் போய் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் மற்ற மாடுகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிரும். வரிசையில் பிடிச்சிட்டு போகும்போது அதை தெரிஞ்சுக்கிறோம், ரைட்டு jallikattu கொண்டு போயிட்டான்டா அண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல களத்தில் நின்று விளாட்றத வேலையை அதை தம்பி பார்த்துக்கிடுவேன்.
போர் ஆமாம் போர் அப்படின்னு சொல்லிட்டு மாடு வந்து ஜாலியாக கிளம்பிரும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட பயிற்சி தான் இல்லையா?
ஆமாம்
இந்த மாதிரி இப்படி கூட்டிகிட்டு போனால் இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு புது விஷயம் பண்ணுறோன்னா jallikattu கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே அந்த மாடுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு சொல்லி சொல்லி வளர்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம்
உங்களோட பாஷையை அது புரிஞ்சுக்கிச்சு, உங்களோட உணர்வுகளை அது புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல இல்லையா?
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை. அது தெரிஞ்சுக்கிறோம் அப்போல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அந்த அந்த செட்டில் போட்டிருந்து இந்த செட்டில் கட்டினோடனே தம்பி தெரிஞ்சுக்கிட்டேன், குளிப்பாட்ட தான் போகிறாங்க அண்ணன் குளிப்பாட்ட போகிறான்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன அதனுடைய கோபங்களை குறைச்சிக்கிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டது எல்லாத்தையுமே மற்ற மாதிரி இதெல்லாம் பூரா வெளியில் காலி பண்ணிட்டாப்புல. சோப்பு போட்டு குளிப்பாட்ட தேடி இந்த முகத்தை தேய்க்கிற தட்டிக்கும் கோவம் வரும் அதுக்கு. அந்த டயத்தில் நம்ம சொல்லணும், டே தம்பி போடுறா அழுக்கா இருக்குடா, நீ உடனே அழுக்கு போயின்னு வை வாங்கடா வை வாங்கடான்னு சொல்லி சொல்லி அதை இப்போ தேய்ச்சி அதை ஒத்தாலத்தான் தேய்ச்சி குளிப்பாட்டி வச்சிருக்கேன்.
எப்படி அதுக்கு ஏன் முகத்தில் மட்டும் ஏதாவது பட்டா வந்து கோவம் வருது? அதே மாதிரி திமிலை பிடிச்சா அதுக்கு ஏன் கோவம் வந்துடுது?
அதுக்கு முகத்தில் தண்ணி ஊற்றணும்னு சொன்னால் அந்த காதில் தண்ணி போடும், அந்த டயத்தில் அதுக்கு கோவம் வரும். அது வரும். தும்பலை பிடிச்சோம்னாலே அந்த காளை மாட்டுக்கு அந்த தும்பல் விஷயத்துக்கு போனாலே கோவம் வந்துடும், எல்லாத்துக்கும் வந்துடும். அது கோவம் வர்றது மாதிரி நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேஸ்ட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 3 கிலோ 3 கிலோ வெயிட்டு வச்சு கட்டிடுவோம். கவுரு வச்சு கட்டி அந்த இடத்துல மேலே தூக்கி போட்டுருவோம். அது ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது மேலே தூக்கி போட்டுருவோம். அப்போ அந்த மாடுக்கு வெயிட் இருக்கும்போது என்ன பண்ணும், என்னமோ இருக்குன்னு சொல்லி குத்திக்கிட்டே குத்தி குத்தியே இருக்கும். குத்திக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணும், அப்படியே அதை ட்ரைனிங் கொடுத்துருவோம். அப்போ jallikattu இல் போய் அந்த தும்பில் பிடிக்கும்போது அந்த யாரோ இருக்காங்க, அந்த வெயிட் இருக்குடா அப்படின்ற அந்த வெயிட் இருக்க காரணத்தை வச்சு அந்த இடத்துல குத்தி மேலே தூக்கி போடுறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறையா பண்ணும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் ஃபைனலாக காளை வளர்க்கக்கூடியவங்களுக்கும் jallikattu மாடுபிடி வீரர்களுக்கும் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்க அப்படின்னா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அது நான் ஏதாவது கேட்காம விட்டுருப்பேன், நீங்கள் ஏதாவது இதை நான் சொல்லணும் என்னோட மாட்டை பற்றி அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
இது
மாடு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாதுவாக இருக்குது, எப்படி வந்து அங்கே போயிட்டு அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக விளையாடுது அப்படின்றது எனக்கே இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்குது.
சேலத்தில் சொல்லு, சேலத்தில்
அவங்க சில விஷயங்கள் சொல்ல ஆசைப்பட்றாங்க, சொல்லுவாங்க.
ஃபைனலாக எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லாமல் மாடுபிடி வீரர்கள் மாடு பிடிக்கணும். மாட்டுக்கும் எந்த ஒரு ஆபத்து வராத அளவுக்கு மாடுகளை அவுத்து தப்பிச்சு கொண்டு வரணும். எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் மாடு பிடிக்கணும். இந்த ஆன்லைன் விஷயத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு நாங்கள் பாடுபடுறோம். அது ஒன்று. இது இப்போ வந்து இந்த கலெக்டருங்கெல்லாம் வந்து டோக்கன் விஷயத்தை கொண்டு போகிறதே ரொம்ப கொண்டு போகிறாங்க. அதாவது மாடுகளை பூரா கழிக்கணும், ஜல்லிக்கட்டை ஓய்க்கணுன்ற எண்ணத்துக்கு தான் வர்றாங்க. எந்த சுச்சுவேஷனில் போனால் ஆன்லைன் நாங்கள் அதை தடுத்து நிப்பாட்டினோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, டோக்கனை சுருக்கிட்டாங்க. டோக்கனையும் சுருக்கிட்டாங்கன்னா அது ஏகப்பட்ட ரூல்ஸு, ஏதாவது தெரியாத ரூல்ஸ்லாம் நிறையா போடுறாங்க.
நிறைய குளறுபடிகள் இருக்க தான் நிறைய பேர் வந்து இப்போ நம்ம வந்துட்டு இருக்கும் போதே சொன்னாங்க.
ஆமாம்,
என்னன்னா டோக்கன் வந்து கிடைக்கவே இல்லை எங்களுக்கு, டோக்கன் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க, யார் வச்சிருக்கான்னு தெரியல, யார் கொடுக்குறான்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச்சு இருந்துச்சு. என்ன மேடம் நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு பேட்டி எடுக்க வரீங்க, இங்கே jallikattu இருக்குமான்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன நடந்துட்டுருக்கு?
அது டோக்கன் விஷயத்தில் வந்து கொஞ்சம் காவல்துறைகள் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவோ அவங்களுடைய தெரிஞ்சவங்கள கொண்டு வந்து உள்ளே நிப்பாட்டி வாங்கிட்டு வாங்கிட்டு போனாங்க. மெத்த வந்தவங்கள பூராமே ரூமில் லாக் பண்ணிட்டாங்க. ஸ்கூலில் போட்டிருந்தாங்க, ரூமில் லாக் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா கொண்டு போய் இவங்க வாங்கி கொடுத்தாங்க. இது உள்ளூர்காரங்களை எங்களையும் சேர்த்து உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் விழாக்குழு தலைவர் தான் வாங்கிட்டு போய் எங்கள் டிடியை பூரா வாங்கிட்டு போய் நான் டோக்கன் போட்டு தரேன்டா, நீங்கள் இருங்கடான்னு சொல்லி கொண்டு போய் வச்சுருந்தாங்க. 2 நாளாக எங்களுக்கு டோக்கன் வரல. நாங்கள் சந்தேகப்பட்டு தான் இருந்தோம், என்னடா டோக்கன் வருமா வராதா, ஏற்கனவே கலெக்டர் தான் jallikattu நடத்தணும்னு சொல்கிறாங்க, நம்ம ஊருக்காரங்க நடத்தலைன்னு சொல்கிறாங்க, என்னமோ வருமோ என்னமோ நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் வந்துருச்சு, வந்து கொடுத்துட்டாங்க. காலையில் தான் வாங்கிட்டு வந்தோம். நம்ம மாட்டுக்கெல்லாம் தம்பிக்கெல்லாம் 38ஆம் நம்பர் டோக்கரு, 38 38 1, 105 ஒரு பயலுக்கு, 42 ஒருத்தனுக்கு கருப்பனுக்கு வந்திருக்கு. நம்ம கபாலின்னு ஒருத்தர் இருக்கேன், கபாலிக்கு 17 கபாலிக்கு. காமராஜுக்கு வரலன்னா வரும், அதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
இப்போ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? அதாவது விழாக்குழு தலைவர்கள் இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே இந்த போட்டி எடுத்து வழி நடத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய குளறுபடிகள்லாம் பார்த்துட்டு கவர்மெண்ட்லேருந்து எடுத்து நடத்துறதை விட இதுவே பெட்டர் தான், இல்லை கவர்மெண்ட்டு தான் பெட்டர் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
எங்களுக்கு வந்து விழாக்குழு கிராமம் நடத்துகிறது தான் jallikattu நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. கவர்மெண்ட்டை நடத்துறது ஒன்றுமே நல்லா இல்லை, சாத்தியம் இல்லை. அது அவங்க போடுற ரூல்ஸ்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாது. இப்போ நம்ம கிராமத்தில் உள்ள மாடு நடத்தும் போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு வாடி கட்டைக்குள்ளேருந்து வெளியே வருதுன்னு சொன்னாவே நம்ம கொம்பை தட்டி விட்டு தான் மாடு தும்புல அணைய முடியும். கொம்பை தட்டி மாடு வெளியே வர கொம்பை தட்டி விட்டு தான் ஏறுவோம். அப்போ மாடு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இழுத்து வச்சு குத்தும் நம்மளை. அப்படி இழுக்கும்போது என்ன செய்யணும்னா அந்த லெஃப்ட் சைடு கை வந்து கண்டிப்பான முறையில் கழுத்துக்குள்ளே உழுகும், மூமுட்டில் உழுகத்தான் செய்யும், மூமுட்டில் உழுகும். அந்த நேரத்தில் நம்மளை குத்தி மேலே தூக்கியே போட்டாலும் மாடு உருட்டுதுன்னு சொன்னால் நம்ம டீம் ஆளுக்கு போய் வாழை பிடிச்சி இழுத்து திருப்பத்தான் செய்வேன், திசை திருப்புவேன். மாடு அண்ணனை குத்துது, நம்ம கூட கூட்டாளியை குத்துதுன்னு சொல்லி திசை திருப்பும் போது வாழை பிடிச்சிட்டே ஆகணும். அந்த காலத்துலேயே பாட்டு படிச்சிருக்கேன், வால் பிடிக்கிற பாட்டை பற்றிலாம் படிச்சிருக்கேன். அது தெரியாமல் அந்த காலத்துலேயே படிச்சிருக்கேன். இன்றைக்கி சூழல் இருந்ததுன்னா சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொம்பை பிடிக்கக்கூடாது, பிடிச்சா பிடி மாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. கழுத்துக்குள்ளே கையை போட்டால் மாடு பிடி மாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவன் ஒரு 5 நிமிஷம் தான் உயிரை பணைய வச்சு பிடிக்கிறேன் அந்த மாட்டை.
அது மைக்கில் அசால்ட்டாக சொல்லிடுறாங்க, மேலே நின்றுக்கிட்டு மாடு பிடி மாடு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னென்னு கேட்டால் வாழை பிடிச்சேன் அப்படின்றாங்க. வாழை எதுக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பழமொழியை, என்னடா தும்ப விட்டு வாழை பிடிக்கிறீங்கன்னு சொல்லி பழமொழியை சொல்கிறாங்க. இன்றைக்கி போட்டிருக்கிற ரூல்ஸ் அது சாத்தியப்படலை. இது என்ன சொல்லிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கட்டையில் நின்று தான் மாடு பிடிக்கணும், வெளியில் நின்று விளையாடும் போது வெளியில் போய் நீ பிடிக்கக்கூடாது, பிடி மாடு இல்லைன்றாங்க. அப்புறம் எதுக்கு எல்லைக்கோடுன்னு வச்சுருக்காங்க? அந்த காலத்தில் எல்லைக்கோடுன்னு வச்சுருக்காங்கல்ல, அது முடிய தான் மாடு ஓடுற மாடாக இருந்தால் எல்லைக்கோடு முடிய பிடிச்சிட்டு போகணும், தவுற மாடாக இருந்தால் 4 தவுக்கு நிற்கணும், சுற்றுற மாடாக இருந்தால் 3 சுற்றுக்கு நிற்கணும்னு இருக்காங்க. சுற்றுற மாடாக இருந்தால் அந்த சுற்றி முற்றி போனால் ஒரு 5 அடிக்குள்ளேயே சுற்றி எடுத்து போடும், இல்லைன்னா கொண்டுட்டு ஓடிடும். அது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்க முடியலன்னா ஓடிடும். அந்த இது வச்சுருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இடையில வந்து பிடிக்கக்கூடாதுன்றாங்க. விளையாட்டு மாடு வந்து கட்டையை விட்டு வெளியே வந்து நின்று விளையாடுறதில்ல, அதை ஓடி போய் பிடிக்க தானே செய்வேன், பிடிக்கக்கூடாதுன்றேன். அப்படி விளையாண்ட மாட்டுக்கு காருன்னு அறிவிச்சிடுறாங்க. பிடிக்காரன் பிடிச்சா பிடி மாடு இல்லை, நீ ஏன் பிடிச்ச வெளியில் வந்து அப்படின்றாங்க. அப்புறம் எல்லைக்கூடன்ற பேர் எதுக்கு இருக்குது? அந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கணும். இதுக்காகத்தான் கவர்மெண்ட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ போராடணும். அன்றைக்கி சாத்தியப்படல, அரசியலை கொண்டு வந்துட்டாங்க. உள்ளுக்குள்ளே அரசியலை நுழைச்சிட்டாங்க. போன வருஷம்லாம் எங்கள் ஊருக்கு ரொம்ப கெட்ட பேர், கெட்ட பேரை உருவாக்கி விட்டதே அமைச்சர் விஜய் பாஸ்கரன் தான். உண்மையான விஷயம் ஓப்பனாகவே நான் பேசுவேன். யார் வந்தாலுமே நான் எடப்பாடியை கூப்பிட்டு எங்கள் ஊரில் கை கொடுத்து பேசினேன், அண்ணே அரசியலை கொண்டு வந்துட்டீங்க, நல்ல முறையாக நடத்தி கொடுங்கண்ணே அப்படின்னு. என் மாடு முத மாடாக எங்கள் சாமி மாடு நிற்கும் போது அவர் வந்து சாமி கும்பிட்டு கொடி அசைக்கும் போது நான் சொல்கிறேன், அண்ணே எதுவும் கெடுதல் ஆயிராமனே, ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, பார்த்து நடக்கட்டும்னே. அது எனக்கு தட்டி கொடுத்து சொன்னார், தம்பி அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்டா அப்படின்னாரு. விஜயபாஸ்கர் மினிஸ்டர்ன்ற போது அவங்க கூட வந்திருக்க ஆளுக்கு பூராமே அந்த ஓரத்தில் உள்ளூர் மாடு நிப்பாட்டி இருக்கும். எப்படி சொல்லி எங்கள் ஊருக்காரங்க சொல்லியிருக்காங்கடா, 50 மாடு டோக்கன் பிரகாரம் போட்டோம்னா உள்ளூர் மாடு 5 மாடை உள்ளே கொண்டு போங்க, அடுத்து 50 மாடு போட்டும் உள்ளூர் மாடு 5 மாடு கொண்டு போங்கன்னு பேச்சுக்கால் பேசி ஓகே சொல்லி ரெடி பண்ணி எங்கள் ஊருக்காரங்களாம் நைட்டு தூங்காமே மாடை பிடிச்சி வந்து நிற்கிறாங்க. மெத்த ஊருக்காரங்களாம் வந்திருக்காங்க. மெத்த ஊருக்காரங்க வந்திருக்கவங்க பூராமே எங்கள் ஊரில் உள்ள பெண்மணியை வந்து தண்ணி குடத்தில் மோந்து கொடுக்குறாங்க, சாப்பாடாக்கி பார்சல் பேக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வேணுன்ற வசதியை செஞ்சும் கொடுக்குறாங்க. ஒரு 2-3 நிறையா பேர்லாம் வந்துட்டு மாடு பிடிச்சிருக்கும் போதே பாத்ரூம் போகணும்னு சொல்லி இடம் கேட்குறாங்க. நம்ம வீட்டில் ஒரு அத்தை வேணும், அவங்க கூப்பிட்டு அவங்க பாத்ரூம் யூஸ் பண்ண சொன்னாங்க. போய்க்குப்பா தம்பி போயா அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு இருக்க பெண்மணியுமே வந்து வீர பெண்மணிகளை தான். தமிழகத்தில் இருக்கவங்க பூரா வீர பெண்மணி தான். அலங்காநல்லூரில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுன வீரம் கூப்பிட்டு வந்து அவ்வளோ ஒரு எல்லாமே வழி பண்ணி கொடுக்குறாங்க லேடிஸுமே. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க இவங்க, விஜயபாஸ்கரன் தொண்டைமான் செந்தில் வந்து அவங்க மாடு வருது, வரும்போது வந்து மினிஸ்டர் மாடு வருதா மினிஸ்டர் மாடு வருதான்னு சொல்லும்போது இந்த விழாக்குள்ளே உள்ளவங்க 2 பேர் சொல்கிறாங்க, அண்ணே பொறுங்கண்ணே உங்கள் மாடை கூப்பிட்றோம் ஓரமானு பாட்டுங்க கூப்பிட்றோம்னேன்னு சொல்கிறாங்க. கேட்கல. வந்தனே மட மடன்னு வந்தனே பேரிகேட்டை பிடுங்கி விட்டு உள்ளே தள்ள அவங்க மாடை தள்ளும் போது என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊருக்காரங்க என்னடா இவங்க எல்லாம் எங்கே இருந்து வந்து போகும்போது நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க உள்ளே போக மொத்தத்துலேயே அங்கனக்குள்ளேயே 500 மாடு சேர்ந்துக்கிடுச்சு. தள்ளு மாடு ஆயிடுச்சு. போன வருஷம்லாம் ரொம்ப தூரத்துக்கு ஊரை கேவலமாயிடுச்சு.
கொஞ்சம் நேர விரயமாயிருச்சு, நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு, கொலாப்ஸ் ஆயிருச்சுன்றீங்க இல்லையா? அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டோக்கன் பிரச்சனை இந்த வருஷம் வந்து பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது பெருசாக பூராமே காரணமே காவல்துறை தான்.
காவல்துறை தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. காவல்துறை தான். ஏகப்பட்ட வீடியோலாம் நிறையா பேர் எடுத்தாங்க. அவங்க அடிக்கிறது, சட்டையை பிடிச்சி இழுத்து விடுறது, ஒரு லேடிஸ்லாம் கீழே தள்ளி விட்டது, அதெல்லாம்
எப்போ இது வந்து இப்போ டோக்கன் வாங்கும்போது நடந்ததுங்களா இல்லை நீங்கள்?
உண்மை. முந்தா நாள் நடந்த விஷயம் இது. அவங்க தான், அவங்க அராஜகம் தான் அதிகம். அவங்களால தான் அவங்க எங்கேருந்து வந்து செஞ்சுட்டு போயிடுறாங்க. கேட்டால் அலங்காநல்லூர் அலங்காநல்லூர்னு எங்கள் ஊருக்கு தான் கெட்ட பேரை உண்டாக்கி விட்டு போயிடுறாங்க. காவல்துறை வந்து என்றைக்கு வந்து குச்சியை எடுத்து காவ காக்காமல் இருந்தாங்களோ அன்றைக்கி தான் நிம்மதியாக இருக்கும்.
ஏதாவது நிறைய விஷயங்கள் வந்து அவங்களோட வேதனைகளை நிறைய பகிர்ந்துக்கிறாங்க. நம்ம வந்து மாடு வளர்க்குறத பற்றி கேட்க வந்தோம். இருந்தாலும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மாடை ரொம்ப ரேட்டு போட்டு இவ்வளோ செலவு பண்ணி குழந்தைய விட பாதுகாப்பாக அதிகமாக பாதுகாப்படுத்தி வளர்த்து இந்த மாதிரியான சிரமங்களுக்கு நாங்கள் ஆளாகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து கூடுமான மட்டும் தவிர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இவங்க சொல்கிறாங்களே தவிர இவங்களெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் அவங்க பேசலை. அவங்களோட மன வேதனைகளை, அவங்களோட பர்சனல் வியூவை, எக்ஸ்பீரியன்ஸை அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க சொன்ன விஷயங்கள்லாம் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா கூடுமாட்டம் மட்டும் இது எல்லாமே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு விஷயத்தை வந்து ஆனந்தமாக கொண்டு போகணும் அப்படின்றதான் அவங்க சொல்ல வராங்க இல்லையா?
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை. எங்கள் மாடு கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், பொண்டாட்டி பிள்ளைய எல்லாத்தையும் சொந்த பந்தம்லாம் விட்டுட்டு போய் வெளியூரில் போய் நாங்கள் அடைக்கிறதுக்கு நிற்கிறோம். அந்த அடைக்கிற இடத்துல வரிசையில் நிற்கும் போது வந்து போலீஸ் அங்கே அடிக்கிறாங்க. எங்களை அடித்து துன்புறுத்துறாங்களே தவிர என் தம்பிகளையும் அடிக்கிறாங்க. தம்பிகள் வச்சிருக்க ஒவ்வொரு மாடு வச்சிருக்க மாடுக்கும் அடி விழுகுது, மனுஷனுக்கு அடி விழுகுது, வரிசையில் போடா அப்படின்ட்டு. ஆனால் அந்த வரிசையில் போனதுமே வரிசையை உடைக்கிறதே காவல்துறை தான். உழைச்சி விட்டுட்டாங்க. உழைச்சி விட்டு அவங்களுக்கு வேணுன்ற அவங்களுக்கு யார் தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்க மாட்டை கொண்டு போய் உள்ளே நினச்சிறாங்க. நம்ம பூரா ஓடி இருப்போம், அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு ஓடுவோம், அங்கே ஓடுவோம். நாலாவதாலாம் நிற்போம். இவங்க உழைச்சி விட்டதில் 30 ஆளாக நிற்போம். வர முடியாமல் போயிடுது, லேட் ஆயிடுது. மாடு அந்த மாடோடைய அந்த விராயம் ஸ்பிரிட் எல்லாமே குறைஞ்சிருது.
மாடு அந்த நேரத்தில் வந்து மிரண்டுரும், எந்த பக்கம் போகிறது ஏது போகிறது அப்படின்னே தெரியாமல் ஆயிரும் இல்லையா? பொதுவாக வந்து ஒரு மாடை வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க சராசரியாக ஒரு மாதத்துக்கு?
சராசரியாக மித்த நாள் ஆச்சுன்னா எனக்கு வந்து ஒரு 50 ரூபா.
சரி, இப்போ வந்து ஒரு மாடு வளர்க்குறதுக்கு நான் வந்து ஒரு 50 ரூபா செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. 50 ரூபா மட்டும்தான் செலவு பண்ணுவீங்களா இல்லை அதை காட்டிலும் எக்ஸ்ட்ரா எதுவும் செலவு பண்ணுவீங்களா?
மித்த நாள் சராசரியாக 50 ரூபா வந்துடும். இந்த கார்த்தியல் பிறந்துச்சுனாலே கார்த்திகை 15ஆம் தேதியிலிருந்தே கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பான சாப்பாடெலாம் கொடுக்கணும். தம்பிகளுக்கு தெம்பு வரணும் இல்லையா? அதனால் பச்சரிசி, பேரிச்சம்பழம், மித்த ஜாமான் இது இப்போ எப்படின்னா சோளம், கம்பு இதெல்லாம் ஆட்டி வச்சுக்கிருவோம். மக்காச்சோளம் கொஞ்சம் விராயம் கொடுக்குறது பூராமே வாங்கி வச்சுக்கிட்டு மொத்தமாக நைட் நைட்டு அதை கொடுத்துருவோம். தம்பி நைட்டு அப்புறம் ரன்னிங் வாக்கிங் பிடிச்சிட்டு போவோம். விராயம் கொடுக்குற அந்த டயத்தில் மட்டும் கொஞ்சம் காசு கூட வரும். ஒரு 1.5 மாதத்துக்கு 45 நாளைக்கு காசு கூட வரும். jallikattu முடிஞ்சோடனே மறுபடியும்
சரி, இப்போ நீங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, நான் சராசரியாக வந்து ஒரு மாடை வந்து மாசத்துக்கு நான் வளர்க்குறதுக்கு 50 ரூபா செலவு பண்ணுவேன். அது போக பார்த்தீங்கன்னா jallikattu நெருங்குற டைம்ல ஒரு 300 ரூபா 400 ரூபா கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணுவேன், 300 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? மாடுபிடி வீரர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லை மாட்டை வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
நான் சொல்கிறதா இருந்தால் மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாடு அவங்க நான் இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்க போய் தான் அவங்க பிடிக்காரங்க பிடிக்க போகிறாங்க. அவங்க வந்து அவ்வளோ செல்லமாக வளர்த்து அவ்வளோ ஒரு பாசமாக வளர்த்து பண்ணுறாங்க. ஏன் இதுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு செலவு பண்ணி இவ்வளோ முதலீடு போட்டு இந்த மாடை ஏன் வளர்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, jallikattu க்கு போய் நல்லா கோயம்புத்தூர் போயிருந்தேன். கோயம்புத்தூர் போயிருந்தா அங்கேருந்து போகும்போதே வண்டிக்கு 5000 ரூபா வாடகை. இது போகிறதுக்கு கிடையாது. தம்பியை போய் அங்கே இறக்கணும்னு அவனுக்கு சாப்பாடு அங்கே வைக்கணும், நைட் சாப்பாடு கொடுக்கணும்ல. திரும்ப jallikattu க்கு நம்ம கூட வந்திருக்க பயலு நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம்ல, அந்த பயலுக்கு வரணும். ஆனால் பயலுக்கு இல்லாமலாம் jallikattu க்குலாம் போக முடியாது. ஒரு ஆள்லாம் திடீர்னு அன்னைக்குன்னு மாடு ஒரு விஷயம் தான் வரட்டி பிடிக்கணும் வைக்கணும். அந்த பயலுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், டீ வாங்கி கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். எதுக்கு இவ்வளோ காசு போட்டு ஒரு நாளைக்கு 200 ரூபா 200 ரூபா செலவு பண்ணுறோம், 300 ரூபா செலவு பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு 5 நிமிஷம், அந்த 5 நிமிஷம் வரிசையில் போய் நின்று வாடிக்கையில் நிப்பாட்டி அந்த மூக்கணாயத்தை அறுத்து விட்டு வெளியில வர்றோம் பார்த்தீங்களா, அந்த 5 நிமிஷம் மாடு நின்று விளையாண்டு பிடிக்கிறவனை தூக்கி போட்டு போகுது, நின்று மண்ணு குத்துது, அந்த சேட்டை செய்து பார்த்தீங்களா, அந்த 5 நிமிஷத்தை வேடிக்கை கண்ணால் பார்க்கறதுக்கு தான் அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா செலவு பண்ணுறோம். ஒரு ஆசையாக வளர்க்குறோம், ஃபேன் போட்டு வளர்க்குறோம், ஏர்கூலர் போட்டு வளர்க்குறோம், மாடை கொசு கடிக்க விடாமல் கொசு பற்றிலாம் பொருத்தி வச்சு வளர்க்குறோம். அதை கம்பி மேலே ஏறி ஆயிடக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவ்வளோ தூரத்துக்கு பாடுபட்டு வளர்க்குறோம். அதனால வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் நான் வந்து ரொம்ப ஒரு முன்னுரிமையாக கொடுப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து மாடு வளர்ச்சிருக்கின்ற காசு சொல்லலை. நான் முன்னுக்கு மாடுபிடி வீரன், வடத்துலேயே நல்ல ஃபேமஸ். மேட்டுப்பட்டி மூர்த்தி மல்லாத்தி எல்லாமே ஒரு டீமாக விளாண்டுக்கிட்டு இருந்தவங்க. வாடியிலையும் மாடு பிடிச்சிருக்கேன், நல்லா பேர் வாங்கின மாடாக பிடிச்சிருக்கு.
அதான் சொல்லிட்டீங்களே, வாடியில மாடு பிடிச்சுதான் ஒரு திருமணமே எனக்கு நடந்துச்சு அப்படின்னு.
மேலே ஆமாம் ஆமாம் திருமணம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த அப்பயுமே வந்து நான் மாட்டுக்காரங்களை தான் பாராட்டுவேன். மாடுபிடி வீரனாக இருக்கும்போதுமே மாடு வளர்க்குறவங்கள தான். மாடு சூப்பராக நம்ம டீமில் உள்ள மாடு பிடிக்கிறான்னா அவனை குத்தி தூக்கி போட்டு போகும்போது அந்த மாடை பார்த்து சொல்லுவேன், மாடு சூப்பராக வளர்த்துருக்காண்டா அப்படின்னு. அந்த இடத்துல வந்து அந்த மாட்டுக்காரனுக்கு தான் பேர் இருக்கு. jallikattu ஐ பொறுத்தளவுக்கு மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் முன்னுரிமை, மாடு பிடிக்கிறவங்களுக்கு தான் அடுத்தது.
அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க கொடுக்குற ஒரு விஷயத்துக்காகவோ அண்டாக்காகவோ பீராக்காகவோ இல்ல தங்க காசுக்காகவோ நாங்க வந்து மாடு வளர்க்கல. எங்களோட மாடு நின்று தன்னோட வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு 5 நிமிஷத்துக்காக தான் நாங்க வந்து அந்த ஆனந்தத்துக்காக தான் நாங்க வந்து மாடே வளர்க்குறோம். எங்களோட பேரை சொல்லி இவங்க மாடு இன்னார் மாடு வருதுப்பா, முடிஞ்சா புடிச்சு பாருப்பா அப்படின்னு அவங்க வந்து ஒரு சொல்ற அந்த வார்த்தையே எங்களுக்கு பெருமையா இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்க மாடு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், நான் நிறைய ஊர்லாம் மாடு அவுத்துட்டு மாடு நல்லா நம்ம மாடுலாம் முத்துக்காலையெல்லாம் 2 சுற்று எடுத்து போட்டு வந்துடுவோம். மாடுபிடி வீரங்க, பிரபலமான மாடுபிடி வீரங்கள்லாம் பிடிச்சிருக்காங்க. நம்ம தம்பி முத்துக்காலை எடுத்து போட்டு வந்திருக்கேன். கூடிய அந்த நிறைய ஊர்ல நானா பேச வாங்கல, தம்பியை தான் போய் பிடிக்கணும். தம்பி வேற ஆள் கூட போய் சண்டை போட்டான்னா போச்சு, மல்லு கட்டிட்டான்னா அப்புறம் மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க சண்டை வருமேன்றக்காக தம்பியை தான் போய் பிடிக்க போவேன். நிறையா ஊர்லாம் அந்த பக்கத்தில் திண்டுக்கல் மாவட்டத்துலலாம் சைக்கிள்லாம் போட்டாங்க, சைக்கிள்லாம் வாங்கவே இல்லை. தம்பியை பிடிச்சி கட்டி போட்டு கடைசியாக போய் வாங்கினேன், ஏன்னா பேச வாங்காம போயிட்டேனே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா நடந்திருக்கு. தம்பி தான் நமக்கு பேசலாம். அடுத்தது எவ்வளோ காசு செலவு.
கரண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரியெல்லாம் ஒரு கோரிக்கையாக கூட நீங்கள் வச்சீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இன்னும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை செலவு பண்ணி எங்களுக்காக வந்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
நன்றி.